சத்தியவாணி முத்தாமையார் கூட ஒரு தடவை குறிப்பிட்டிருப்பாங்க, நீங்க சொன்ன பிராமணர் அல்லாதவர்களாலதான் எங்களுக்கு பிரச்சனை, பிராமணர்களால எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லைன்றத கூட ஒரு தடவை குறிப்பிட்டிருப்பாங்க.
இல்லை, அதனால தான் அம்மா தோற்கடிக்கப்பட்டார்.
அதனாலதான்
கருணாநிதிக்கு எதிராக இந்தியாவிலேயே ஒரு தலைவருக்கு எதிராக ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு, இவங்க சொல்கிற பாணியில தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகள், தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருத்தனை ஒழிகன்னு கோஷம் போட்டாங்கன்னா அது கருணாநிதிக்கு எதிராக மட்டும்தான் பெரம்பூரில் நடந்தது.
ம். ம்.
மிக பிரம்மாண்டமான எல்லா தரப்பில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அட்டவணை பிரிவு தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கருணாநிதியை எதிர்த்தாங்க, அன்னை சத்தியவாணி கூட சேர்ந்துக்கிட்டு.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு சிந்தனையே அப்படி தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த அம்மையார் வந்து முதலமைச்சராக கொண்டு வரணுன்றப்ப எம்ஜிஆர் கிட்ட பேசும்போது எம்ஜிஆர் சொல்கிறாரு, நீங்களே வந்துருங்கம்மா முதலமைச்சரா அப்படின்னு ஒன்று.
ம். ம்.
இல்லை இல்லை சரியாக இருக்காது, கருணாநிதியை கொண்டு வந்துருங்க.
அவங்களுடைய பெருந்தன்மை.
எல்லாருமே வந்து அந்த அந்த சமூகத்தை சொல்லி இப்படி சொல்லுவாங்க, அது வேற பேர் சொல்லுவாங்க அந்த சமூகத்தை.
ம். ம்.
அதனால இந்த வழி அவரை உணர்ந்தவராக இருப்பார், அதனால் அவரை வச்சுட்டா நல்லா இருக்குன்னு.
ம்.
கடைசியாக வந்துட்டோன்னு அது ஏதோ பெரிய இல்லாத ஒன்று, உலகத்துலேயே எங்கேயுமே இல்லை இசை வெள்ளாளர்னு ஒரு சாதி இவரே ஒன்று உருவாக்கி கட்சி சேர்த்துக்கிட்டு இந்த ஆதிக்க போக்கு இருக்குது இல்லை, அதுதான் மொத்தமே இது குட்டிச்சோறாக்குனது காரணம்.
ம். ம். அதுக்குதான் துரோகின்னு சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா அம்மா?
அதனால தான் கடைசியாக எதிர்த்தாங்க. இந்த போக்கு வந்து அன்னைக்கே தலையெடுத்தது, தொடக்கத்திலேருந்தே தலையெடுத்தது.
ம்.
இனி வரும் காலத்தில் புரிஞ்சுக்கணும், எல்லா சமூகத்திலையும் வந்து நல்லவங்க இருக்கிறாங்க, அவங்களோட ஆர்கனைஸ் ஆகிற மாதிரி ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். ஒரு சாதி நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அந்த நிகழ்ச்சியில் நடத்திட்டு பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு சத்தியம் வாங்குறாங்க, இந்த சாதியை தவிர்த்து வேறு எந்த சாதியிலும் லவ் பண்ண மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேன், சத்தியம் பண்ணுங்க. இது யார் மண்? இது
முற்போக்கு சிந்தனை பேசக்கூடியவர்களுடைய மண் இது, பெரியார் மண்ணு.
பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டீங்க.
ஆமா.
இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு நீங்கள் கன்னத்தில் அடிச்சுக்க வேணாம், பெரியார் வெக்கப்பட்டிருக்க வேணாம்.
ம். ம்.
நீ என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அவங்க பேரில்? நீ எப்படி அந்த பிள்ளைங்களுக்கான நீ எப்படி வந்து ஒரு விதியை நீ விதிக்க முடியும்? சட்டத்துக்கு அப்பாற்பட்டவனா நீ? கேள்விகள் இவ்வளவும் அங்கே பாஞ்சிருக்கணுமா இல்லையா? ஓட்டு போயிடு நினச்சின்னு பதுங்கணும் இல்லை, அங்கே பதுங்கிட்டார் பெரியார்.
ம்ஹும்.
அதுக்குதான் சொல்கிறது, இது பெரியார் மண் இல்லை, இது சொல்லிக்காதீங்க. ஏதோ உழைச்சார் அவர் ஒரு காலகட்டம் அந்த பேரோட போயிட்டு கேவலப்படுத்தாதீங்கப்பா. எல்லாத்துக்கும் வெளியில் வருவாங்களே, எங்கே போனாங்க அவங்கெல்லாம் முற்போக்குகள்லாம் சொல்லு. அதனால் நீங்கள் கேட்ட அந்த கடைசி கேள்வி பதில் இதுதான். அரசு வந்து திருந்தணும், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும், பாரபட்சம் இருக்கக்கூடாது, சஸ்பெண்ட் பண்ணணும்,
தண்டனை வந்து குற்றவாளிகளுக்கு மட்டும் கடுமையா மாத்தக்கூடாது. இது போன்ற அதிகாரிகளுக்கான தண்டனையும் ஆமா
அவங்களுக்கும் மாற்றணும், சாதிய சங்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கும் மாற்றணும். அது யாராக இருந்தாலும் சரி, புரியுதுல்ல?
மாத்தணும். ம். அவங்களுக்கான ஆமா.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்துட்டு பொய் வழக்கு கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு இதை விட கடுமையான சண்டை. அவனை உடனே பொய் அப்படின்னு நிரூபணம் ஆச்சுன்னா அவன் குடும்பத்துக்கான ரேஷனை கட் பண்ணு, எல்லாத்தையுமே கட் பண்ணு, அரசு சலுகைகள் முழுக்க நிறுத்து, 2 வருஷம் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி பாரு எப்படி மாறுதுன்னு உங்களுக்கு.
ஆமா. ம். ம்.
நடவடிக்கைகள் வந்து இங்கே எல்லாத்துக்குமே மேம்போக்கா சாதி ஓட்டு.